தைப்பூசத்தை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற ஆலயங்களில் திருத்தேரோட்டம், தீர்த்தவாரி உள்ளிட்ட வைபவங்கள் வெகு விமரிசையாக நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். நெல்லை மாவட்டம் உவரியில் உள்ள சுயம்புலிங்க சுவாமி கோயிலில் தைப்பூச திருவிழா கடந்த 1ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தைப்பூச திருத்தேரோட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று பக்தி பரவசத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். தொடர்ந்து கடல் மண்ணை பெட்டிகளில் சுமந்து வந்து கடற்கரையில் கொட்டி நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதேபோல் அம்பாசமுத்திரம் அருகே உள்ள பிரசித்தி பெற்ற திருப்புடைமருதூர் கோமதியம்மன் உடனுறை நாறும்பூதநாத சுவாமி திருக்கோயிலில் தைப்பூச தீர்த்தவாரி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பின்னர் தாமிரபரணி ஆற்றில் சுவாமி எழுந்தருள தீர்த்தவாரி நடைபெற்றது. இதனிடையே தென்காசி அருகேயுள்ள தோரணமலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயிலிலும் சிறப்பு பூஜை நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் காளிப்பட்டி கந்தசாமி திருக்கோயிலில் தைப்பூச தேரோட்டம் விமரிசையாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட பெரிய தேரில் வள்ளி தெய்வானை சமேத கந்தசாமி எழுந்தருள பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்துச் சென்றனர். மேலும் திரளானோர் காவடிகள் எடுத்து வந்து வழிபாடு மேற்கொண்டனர். திண்டுக்கல் மாநகர பகுதிகளில் அமைந்துள்ள முக்கிய கோயில்களில் தைப்பூசத்தை முன்னிட்டு சுவாமிகள் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வெள்ளை விநாயகர் கோயில், கந்தர்கோட்டை முருகன் கோயில், வண்டிக்காளியம்மன் கோயில் உட்பட 6 கோயில்களின் சுவாமிகள் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். பெரம்பலூர் மாவட்டம் செட்டிக்குளம் காமாட்சி உடனுறை ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயிலில் தைப்பூச திருத்தேரோட்டம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனையொட்டி சிறப்பு அலங்காரத்தில் ஏகாம்பரேஸ்வரர், காமாட்சியம்மன் சுவாமிகள் தனித்தனியே இரு தேர்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். பின்னர் திரளான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். நாகை மாவட்டம் எட்டுக்குடியில் பிரசித்தி பெற்ற முருகன் ஆலயத்தில் தைப்பூசத்தை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்டவைகளை கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தைப்பூச திருவிழாவையொட்டி மாங்காடு காமாட்சியம்மன் கோயிலில் தெப்ப உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக முருகப்பெருமான், காமாட்சி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டன. பின்னர் வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் சுவாமிகள் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். இதனிடையே பிரசித்தி பெற்ற ஸ்ரீரங்கம் ரெங்கநாதர் ஆலயத்திலிருந்து நம்பெருமாள் தங்கை சமயபுரம் மாரியம்மனுக்கு தை மாத சீர் வழங்கும் வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஸ்ரீரங்கம் திருக்கோயிலில் இருந்து நம்பெருமான் தாயார் மாலை, 24 வகையான பழ வகைகள், சந்தனம், மஞ்சள் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் மற்றும் பட்டு வஸ்திரம் உள்ளிட்ட சீர்பொருட்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டன. இதனை சமயபுரம் மாரியம்மன் கோயில் சார்பில் வரவேற்று மரியாதை செலுத்தப்பட்டது. நாகை மாவட்டம் குத்தாலம் அருகே சிவராமபுரத்தில் உள்ள விஸ்வநாதர் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. யாகசாலை பூஜைகளுக்கு பின்னர் புனித நீர் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்களுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.